இந்த பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா துறையூர் பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா தின்னக்கோணம் அப்படிங்கிற ஊர் அமைச்சிருக்குங்க. அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த பாயிண்ட்டை நம்ம அமைச்சு கொடுத்தோம். சரிங்களா? வணக்கங்க, நான் உங்கள் நிலத்தடி நீரோட்ட நண்பர் திருச்செங்கோட்டு தீபக் பேசுகிறேங்க. இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது திருச்சி மாவட்டம் துறையூர் வட்டம் துறையூருக்கு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா தின்னக்கோணம் அப்படிங்கிற ஊர் அமைச்சிருக்குங்க. அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விவசாய பர்பஸ்க்காக நீரோட்டம் பார்த்து போர் போடணும் அப்படின்ட்டு கூப்பிட்ருந்தாங்க. அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து நீரோட்டம் பார்த்தது, அங்கே என்ன நடந்தது ஏது நடந்தது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். சரிங்களா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, கூட இந்த பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆள் கொடுத்துக்குங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். அவங்களோட தோட்டத்திலேயே ஃபுல்லாக நம்ம செக் பண்ணிவிட்டு அனலைஸ் பண்ணி ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு இடத்த சூஸ் பண்ணி கொடுக்குறோம். இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு 3 லேயர் கிடச்சிச்சு. அடிஷ்னலாக ஒரு சிறு மட்டம் ஒன்று கிடச்சிச்சு. மொத்தம் 3 மட்டம், பெரிய மட்டம், ஒரு மட்டம் வந்து பார்த்திங்கன்னா சிறு மட்டம். அந்த 4 மட்டத்தையும் சென்டர் பண்ணி மையத்தை நம்ம செலக்ட் பண்ணி கொடுத்துட்டோம். நமக்கு டோட்டலாக இந்த இடத்த எவ்வளோ ஈல்டு கிடைக்கும், எத்தனை அடியிலிருந்து தண்ணி ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, நாங்கள் ஃபஸ்ட்டு மட்டம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 200 to 250 அந்த ரேஞ்சில் தான் ஃபஸ்ட்டு மட்டம் வரும். ரெண்டாம் மட்டம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 350 அந்த ரேஞ்சில் வந்துடும். மூணாம் மட்டம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 500, நாலாம் மட்டம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 650 to 700, அதிகபட்சம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 800 அடி வரைக்கும் ஓட்டுற மாதிரி இருக்கும் அப்படி மாதிரி சொல்லியிருந்தோம். சரிங்களா? அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து அவங்க அந்த தோட்டத்துக்காரரோட கிணறு. கிட்டத்தட்ட இந்த சைடில் வந்து பார்த்திங்கன்னா கிணறு 80 அடி 100 அடி அசால்ட்டாக இருக்குது, அசால்ட்டாக வெட்டிடுறாங்க. இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இந்த கிணறோட ஆழம் அந்த டெப்த்து வந்து பார்த்திங்கன்னா 100 அடி, 100 அடி ப்ளஸ் அது இல்லாமல் இதுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா 2 போர் போட்டிருக்காங்க. அதை வந்து கம்ப்ரஸர் மூலிமா தண்ணி கொண்டாந்து விடுறாங்க. அது வந்து போதுமான தண்ணி அவங்களுக்கு அந்த இடத்துக்கு கிடைக்கல, தண்ணி கொஞ்சம் பத்தாமல் போயிடுச்சு. இந்த போர்லாம் வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ரஸர் போட்டு தண்ணி எடுத்துகிட்டு போய் தான் விடுறாங்க. ஆனால் தண்ணி ரொம்ப கம்மியாக இருக்குது. சைடு போர் வந்து பார்த்திங்கன்னா அந்த கிணத்துல போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 3 சைடு 4 சைடு போரை ஓட்டியிருக்கிறோம். அது இல்லாமல் கீழே நெத்து போர் ஓட்டியிருக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒன்றும் பெருசாக சப்போர்ட் பண்ணல. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா வேறு ஒரு பாயிண்ட்டு மேலே தரமட்டத்துலேயே வந்து பார்த்து போட்டுடலாம் அப்படின்னு தான் நம்மளை கூப்பிட்டுருந்தாங்க. இந்த பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே நல்லா மழையாக செழிப்பான காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா நாற்று நடுறாங்க, அதாவது நெல் நடுறாங்க. மற்ற டைமில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பருத்தி, இந்த மாதிரி எல்லாமே எள் இதெல்லாம் வந்து பயிரிட்டுட்டு வராங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அது இல்லாமல் அந்த வேப்ப மரம் ஒன்று தெரியுது பார்த்திங்களா, அந்த இடத்த நம்ம ஒரு பாயிண்ட் நம்ம அமைச்சு கொடுத்தோம். அதாவது அமைச்சு கொடுத்தோம்னா அந்த இடத்த ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா அந்த பருத்தி காட்டுக்குள்ள இருக்கிற மட்டும் நமக்கு பெஸ்ட்டாக தெரிஞ்சிச்சு. அதோட இடத்த செலக்ட் பண்ணி கொடுத்துட்டு ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா அந்த வேப்ப மரத்துக்கு அடியில் ஒரு 2 மட்டம் நல்லா மட்டம், ஒரு மட்டம் ஈக்கி மட்டம், 3 மட்டம் அந்த இடத்துல ஜாயிண்ட் ஆச்சு. அதையும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா மார்க் பண்ணி அவருக்கு கொடுத்துருக்குறோம். ஃபஸ்ட்டு நீங்கள் இந்த பருத்தி காட்டுக்குள்ள இருக்கிறத போடுங்க. மறுபடியும் ரெண்டாவது கொஞ்சம் தண்ணிக்கு பத்தாம மறுபடியும் கொஞ்சம் பிரச்சனையாச்சு அப்படின்னா அப்போ வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அந்த போர் போட்டுக்கலாம் அதில் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஃபர்தராக வண்டி அரேஞ்ச் பண்ணி ட்ரில் பண்ண ஸ்டார்ட் பண்ணாங்க. அப்படி ட்ரில் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் லேயர் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 90 அடி அந்த ரேஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் லேயர் கிடச்சிருச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கீழே ஃபர்தராக கீழே ட்ரில் பண்ணும்போது மறுபடியும் 220 அந்த ரேஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் லேயர் கட் ஆயிடுச்சு.
அது செகண்ட் லேயரும் கட் ஆகும்போது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நமக்கு வந்து ஒரு 1.5 இன்ச்சு தண்ணியாக ஈல்டு கிடச்சிச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கீழே ஃபர்தராக கீழே ட்ரில் பண்ணாங்க. அதுக்கும் கீழே ட்ரில் பண்ண ட்ரில் பண்ண வந்து பார்த்திங்கன்னா மூணாவது மட்டம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு 380 அந்த ரேஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கேப் விழுந்துச்சு. அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த கேப் ஈக்கு மட்டும்தான், அந்த பெரிய கேப் வந்து இன்னும் கீழே இருக்க ஒரு மட்டம், அதை கீழே உடச்சு விட்டுலாம் அப்படின்னு ஃபைனலாக ட்ரில் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க ட்ரில் பண்ண ட்ரில் பண்ண நம்மகிட்ட கால் பண்ணி பேசிகிட்டு இருந்தது தான். அப்படி ட்ரில் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த 380 டு அதாவது 400 கீழே வந்து ஓட்ட ஓட்ட வந்து பார்த்திங்கன்னா கல் மாறல, ஒரே கல்லாக போகுது. கல் வந்து அடுத்தடுத்து மட்டம் விழுகலை, கல் மாறாமல் ஒரே இதாக போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃபைனலாக கீழே ஒரு 580 டு ஒரு 600 அந்த ரேஞ்ச் வரைக்கும் ட்ரை பண்ணாங்க. கீழே வந்து கல் மாறவே இல்லை, அதனால் வந்து போதும் ஸ்டாப் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி இந்த இடத்த ஸ்டாப் பண்ணிட்டாங்க. நமக்கு இந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா தண்ணியோட ஈல்டு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1.5 இன்ச்சு டு ஒரு 1.75 இன்ச்சு தண்ணி அவ்வளோதான் வரும். ஒரு 2 இன்ச்சுக்குள்ளே தான் வரும்னு வச்சுக்கோங்களேன் ஈல்டு. கீழ் மட்டம் உடஞ்சிருந்தால் நமக்கு தண்ணி கொஞ்சம் சேர்த்து வந்திருக்கும். அது வந்து கொஞ்சம் கீழ் மட்டம் மட்டும் உடையாமல் போச்சு. அது வந்து கல் மாறாமல் போகிறனால வந்து பார்த்திங்கன்னா அவர் ஒரே இதாக இப்படியே போனாலும் போயிடும், அதனால் வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஸ்டாப் பண்ணிட்டார். சரிங்களா? இது போல் உங்களுக்கு நீரோட்டம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு வந்து நீரோட்டம் பார்ப்பதில் போர்வெல் அமைக்கிறதுல ஏதாவது சந்தேகம் இருக்குது, டவுட் இருக்குது அப்படின்னாலும் சரி, கண்டிப்பாக நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணால் எங்களால் முடிஞ்ச ஹெல்ப்பை நாங்கள் உங்களுக்கு பண்ணுவோம். சரிங்களா? இது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எஃப்எம்பி வரைபடம் மூலம், எஃப்எம்பி மூலம், ஆன்லைன் மூலிமா வந்து பார்த்திங்கன்னா வேறு ஒருத்தர் பார்த்த பாயிண்ட்டை நம்ம செக் பண்ணிவிட்டு அதோட ஸ்டேட்டஸ் எப்படி இருக்குது, தண்ணி ஆகுமா ஆகாதா, எவ்வளோ அடி ஓட்டமாக இருக்கும், எவ்வளோ தண்ணி கிடைக்கும் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சொல்லிட்டு தான் இருக்கோம். இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்திங்கன்னா நிறையா பக்கம் அந்த மாதிரி பார்த்து சொல்லி நம்ம சக்ஸஸ் பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கோம். சரிங்களா? நம்மளோட நீரோட்ட பயணத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய குறைகள் ப்ளஸ் ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு புது புது அனுபவம் யாராவது கிடச்சி அப்படின்னா கண்டிப்பாக நம்ம அதை வீடியோ மூலியம் தான் ஷேர் பண்ணுவோம். அது ஒரு வகையில் உங்களுக்கு பயனுள்ள தகவலாக கூட அமையலாம், அல்லது உங்கள் ரிலேட்டிவ் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாருக்காவது கூட பயனுள்ள தகவலாக கூட அமையலாம். அதனால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்குங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டீஸ் வரும். சரிங்களா? இதை தவிர உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் இருக்குது, டவுட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். எங்களால் முடிஞ்ச ஹெல்ப் நாங்கள் உங்களுக்கு பண்ணுவோம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.